தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகைகளில் ஒருவர்தான் aiswaryarajesh. இவரது சகோதரர் தான் manikandan. சினிமா மற்றும் சீரியல்களில் நடித்து வருகிறார். அவள் என்ற சீரியலில் நடித்து சின்ன திரையில் அறிமுகமானவர் தொடர்ந்து அழகு, சிவா மனசுல சக்தி, தாய் வீடு, நாச்சியார் என பல சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். சீரியல்களில் நடித்து கொண்டிருக்கும் பொழுதே தன்னுடன் நடித்த நடிகை sofia வை காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஆரியன் என்ற ஒரு மகன் இருக்கிறார். நடிகை sofia வேறு யாரும் இல்லை, அட்டகத்தி படத்தில் இரட்டை சகோதரிகளில் ஒருவராக வரும் திவ்யா தான் நடிகை sofia. இவர்தான் ஐஸ்வர்யா ராஜேஷின் அண்ணி. என்ன காரணங்களோ தெரியவில்லை, நடிகை sofia வை விவாகரத்து செய்து வேறு ஒருவரை மறுமணம் செய்து கொண்டார் ஐஸ்வர்யா ராஜேஷின் சகோதரரான manikandan. எப்பொழுது விவாகரத்து செய்தார், மறுமணம் எப்பொழுது நடந்தது என தெரியவில்லை. தற்பொழுது manikandan செய்த இரண்டாவது திருமணம் மூலம் அவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் manikandan போட்டோ பதிவுகளை போட்டிருந்தார். ரசிகர்கள் அந்த பதிவிற்கு வாழ்த்து கூறி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.